அங்கே எங்கள் அவளை எப்படி தான் பழக்கம்னா, எங்களுக்கு ஒரு கோயில் நாகத்மான் கோயில் அளவு போட சொல்ல அங்கே பழக்கம் எனக்கு. எங்களை அளவு போட சொல்ல போயிட்டு வர சொல்ல அங்கே பேச்சுவாக்கில் பழக்கமாச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போனோம்.
அவ கூப்பிட்டதுனால தான் நீ போனல?
யார் அவங்க?
பேர் சுமதி, அயன் பண்ணுறாங்க. தெரிஞ்சவங்க தான். அந்த போகிற வேலை அதான் பழக்கமாச்சு அவங்களுக்கு எங்களுக்கு.
முத போனியே கள்ளக்காதலா?
நான் பெயிண்டிங் வேலை வச்சுறேன். இப்போ பழக்கமாச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போனோம். இந்த மாதிரி வீட்டில் இருந்து தப்பு வச்சு தப்பு பண்ணேன்.
அக்கா யாருக்கா இவரு இப்படி பம்பறாரு?
விருந்தாளி வேலு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகல.
அவங்களுக்கு
ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் பையனுக்கு 25 வயசு ஆகுது.
பழைய குக்கர்ல சோறாக்கி சாப்பிடறாலும் கேவலமானவனா அவன்?
இப்ப என்ன அவங்களோட வாழ பிடிக்கலையா உங்களுக்கு?
புரியல.
எவ்வளவு நாள் அவங்களோட வாழ?
அவங்களும் ஒரு 3 வருஷமா தான் பழக்கம்.
நிறைய
எனக்காக பெத்தவங்களே விட்டுட்டு வந்திருக்கா சார்.
உனக்காக பெத்தவங்களை விட்டுட்டு வரலமா, பெத்ததை விட்டுட்டு வந்திருக்குது.
அப்ப 3 வருஷம் எல்லாம் பழகி எல்லாம் முடிச்சுட்டு இப்ப வேண்டாம் அவங்க.
அவங்க பண்ற குடும்பம் கொடுமைப்படுத்துறாங்க வீட்டுல.
எதுக்கு கொடுமைப்படுத்துறாங்க?
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
எங்க தங்கச்சி சொல்ற மாதிரி மாமா சொல்ற மாதிரி நான் அவங்க வீட்டுல அவங்க வானா எங்களுக்கு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறாங்க. அவங்களுக்கு நான் ரிலீஸ் ஆகி தனியாக போயிடணும்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
நான் ரிலீஸ் ஆகி தனியாக போயிடணும் என் தங்கச்சி சொல்ற மாதிரி.
3 வருஷம் கழிச்சு தான் இந்த புத்தி வருது.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அவங்க வந்து பண்ணி வச்சாங்க மேடம் இந்த மாதிரி.
யாரும் எதுவும் பண்ணி வைக்க சூனியம்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. சும்மா எதையாவது சொல்லாதீங்க.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
தப்பு பண்ணிட்டு அப்புறம் 3 வருஷம் கழிச்சு கழட்டி விடுறது.
தப்பு பண்ணிட்டேன்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சுப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
ஊர்ல வந்து எல்லாருமே பல விதமா பேசுவாங்கப்பா. எனக்கும் இவன் வயசுல ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு 25 வயசு ஆகுது, இவனுக்குன்னா 2 வயசு கூட இருக்கும். இவன் வந்து எனக்கு பையன் போலதான்.
மாங்காமடையன் நம்ம ரெண்டு பேரையும் அண்ணன் தங்கச்சிங்க நினைச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான்
அப்படி சொன்னாங்க.
ஆமா, அப்படி வந்து என்கிட்ட போன்ல பண்ணி சொன்னாங்க. என்கிட்ட வந்து உடனே நான் கேட்டு அவன் வாழ்க்கை கெடுக்காதீங்கம்மா அப்படின்னதுக்கு, இல்ல என் பையன் அவன்.
அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது, எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம்.
என்ன ப்ராப்ளம்?
இது எங்கள் அப்பா தான் இவரு. இப்போனா எனக்கு அப்பா வேற ஒருத்தர், இவரால் தான் எங்கள் அப்பா போனது. நான் எதுவும் தப்பாக சொல்ல, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவர் தான்.
உங்கள் அப்பா எங்கே போனார்?
எங்கள் அப்பா இவர் பெயிண்ட் அடிக்க போனால் கூட நான் அம்மா ஏன் பண்ணுற கடை வச்சுருக்காங்க, அங்கே தான் வந்து உட்காந்துப்பாரு, டீ வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் பண்ணுவார். இதை அடுத்த புருஷன் பார்த்தா என்ன வருது?
சூடா இருக்கா?
உங்களுக்கு சூடா இல்ல.
இருங்க வரேன்.
நீயும் குடிக்க மாட்டேங்கிற, குடிக்கிறவனையும் ரசிக்க மாட்டேங்கிற.
புருஷன் எதிர்க்கே இந்த மாதிரி பண்ணுவார். எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவார்.
இல்ல ஒரு அண்ணன் மாதிரி சொன்னீங்களாமே.
நான் ஏன் அவனை அண்ணன் போறேன்?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உண்மையா நீ சொல்லு. வந்து
அம்மா தான் வேணும்ட்டு இவரு வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் காலையில வந்து அம்மா கூட ஒரு மாசம் இருந்தாரு.
தொட்டேன், தொட்டுட்டு தானே மாட்டிட்டீங்க. என்னடா சொல்ற?
நீங்க யாரும் பேசக்கூடாது, யாருமே பேசக்கூடாது.
அக்கா பொண்ணு வருது.
எவ்வளவு வருஷம் ஆச்சுமா உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
இப்போ இவரோட கல்யாணம் ஆயாமா ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி பையனோட சேர்த்து 20 வருஷம் ஆக போகுதுமா.
என்ன ஆச்சு? பண்ணிட்டியாடா?
உங்க பையனுக்கு என்ன வயசு?
20 வயசு ஆகுது.
சரி, உங்க புருஷன் எப்போ உங்களை விட்டுட்டு போனாரு?
ஒரு 6 வருஷத்துக்கு முன்ன.
ஏன் விட்டுட்டு போனாரு?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
இவர் போய் ஆத்துல போய் உழ போயிட்டாரு.
எதுக்கு?
நீ கட்டிக்கலனாக்கா நான் ஆத்துல வந்து செத்துருவேன் அப்படின்னாரு. அப்பயே நாங்க எதுவும் கேட்டுக்கல. போலீஸ்கார்.
ஏண்டா டேய், அப்ப எல்லாரும் அவன் பொண்டாட்டி வெளியே கூட்டிட்டு போறது ஆசைப்படுறது இல்ல, அடுத்து பொண்டாட்டி தள்ளிட்டு போதா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாமா, எல்லாத்துக்கும் சம்மதிச்சு கடைசியில தான் எங்க அண்ணி இவங்க எல்லாம் சொல்லிதான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்புறம்
கல்யாணம் பண்ணி நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம்.
இதுக்கு மேல தாலிடா உங்களுக்கு, உங்க கல்யாணத்துக்கு இதுவே பெருசுடா. அப்படியே கட்டுறா அந்த கல்லை கட்டிட்டு அழைக்கிட்டோம். மாடு இழுத்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இப்படியே இழுத்துட்டு போ, மாட்டை இழுத்துட்டு போற மாதிரி.
எந்த பிரச்சனையும் இல்ல. ஒரு பொண்ணோட இப்போ நான் பைக் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் பண்ண. ஒரு பொண்ணோட இப்போ தொடர்பு வச்சாரு. அந்த தொடர்பு வச்சதுல இருந்து நாங்க கண்ணால பார்த்து அந்த பொண்ணோட அம்மா அப்பா வர வச்சு கூப்பிட்டு காமிச்சோம்.
டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ? நடு ரோட்ல ஒரு வயசு பையன் கூட பேச விட்டு வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க பிக்காளி பட.
இவர் மாலை போட்டுன்னு தப்பு செஞ்சாருமா. தப்பு செஞ்ச என் கண்ணால பார்த்தேன். அந்த பொம்பளை நைட்ல ஒரு 50 வயசு பொம்பளை வீட்டுக்கு 2 மணிக்கு வந்துட்டு போறாமா.
வெளியில ஒரு 50 வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
வந்துட்டு போ. நான் போய் கேக்குறேன், யார் சசியப்பா அந்த பொம்பளை வந்து போகுது ஆன்னு கேக்குறேன். இவர் சொல்றாரு, எங்க ஆயா செத்து போச்சு இல்லாமா, அது வந்து போச்சுன்னாரு. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சசி அப்ப சசி அவருக்கு தான் பிறந்ததா? சசி சசினா அவருக்கு தான் பிறந்ததா?
என்ன சசி இப்ப அவனுக்கு பிறந்த மாதிரி தான் அவன் அப்பா.
அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன? உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்ல?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
என்னன்னு சொல்ல மேடம், எங்க அண்ணன் மேல தப்பு இருக்கு,
எல்லாம் செஞ்சிருக்காரு. இப்ப அவருக்கு இன்னொரு பொண்ணு கிடைச்சோன்னு இதை கயத்து விட பாக்குறாரு.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஞாயிற்றுக்கிழமை கூட எங்க அண்ணி வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தாரு. அவன் பையன் பால் வாங்கிட்டு வரான், இவர் மேல படுத்தவரு ஏஞ்சிக்கவே இல்லை. அந்த பையன் பாலோட வெளியே பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாமா அவன்.
மேல போய் மண்டி போடு. போட மண்டியா போ மேல. அறிவிட்ட கழுதில அதான் கதவு செஞ்சு வச்சிருக்காங்கல்ல, தாப்பா போட்டு பண்ண வேண்டியதானே உன் சேட்டைகளை.
என்ன பண்ண போறீங்க?
எனக்கு என் புருஷன் வேணுமா, நான் அவ்வளவுதான். என் புருஷன் எனக்கு வேணுமா, நான் அவ்வளவுதான், எனக்கு வேணும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
படுக்கிறதுக்கு வந்தாக்கா அவன் பாத்துட்டு கண்ணால போய்கிட்டே இருக்கிறான். அவன் அசிங்கமா இல்ல?
படுக்காத மீன படுத்துன்னு சொல்ல பாரு. ஆனா என் தம்பியை கூட்டி கேட்டு போயில.
நான் ரொம்ப தான் கட்டின பொண்டாட்டி மாதிரி பாசத்தை உர்றியா.
வச்சுக்கிட்டா மட்டும் பாசம் இல்லாம போயிடுமா?
எனக்கு நீ வேணும், நான் அவள் தான் நான் சொல்லுவேன்.
மானாமா,
நான் விட மாட்டேன் சத்தியப்பா. நீ எனக்கு வேணும், அதெல்லாம் கிடையாது. நீ எனக்கு வேணும், நான் உன்னை விடுற மாதிரி இல்ல.
ஆஹா மச்சான், அவ ஏன் உன்னை வேணாம் வேணான்னு சொல்றான்னு உனக்கு தெரியுதா?
அதுதான் புரிய மாட்டேங்குதுடா.
ஏன்னா நீ அவளுக்கு வேணாம்டா.
உன் சுகத்துக்கு நான் இருந்தேன்ல, இத்தனை வருஷம் என்ன ஓட்டுனல்ல, 4-5 வருஷம் ஓட்டுன. எனக்கு வேணுமா என் புருஷன், நான் விட்டு தர மாதிரி இல்லம்மா.
உங்க கூட வந்தா நான் செத்துருவேன்.
பரவாயில்ல, நான் சாவு
உங்க நான் செத்துருவேன்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
எங்க அண்ணி வீட்டுல போய் முந்தா நாள் போன் பண்ணி கேளுங்கம்மா, வீடு பார்த்தா 2 பேருமே ஞாயிற்றுக்கிழமை போய்.
அப்ப முந்தா நேத்து வர நல்லா தான் இருந்திருக்கு.
ஆமாமா.
ஐயர்கிட்ட அர்ச்சனைக்கு சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே.
பாருப்பா, ஒரு விஷயம், 4 வருஷம் குடும்பம் பண்ணிட்டீங்க, சண்டை இதெல்லாம் எல்லா குடும்பத்திலயும் இருக்கும். பேசாம ஒன்னா போய் வாழ பாருங்க.
நக்கல்யா அவனுக்கு.
எனக்காக ஒரு நாள் மட்டும் வாழ்ந்துட்டு ஆனா செத்துருவானு.
பரவாயில்ல, 2 பேருமே செத்துடலாம் வா, 2 பேருமே செத்துடலாம். வானா வாழ வேணாம், இருந்து என்ன பண்ண போறான்?
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அவங்களோட இருந்திருக்கீங்க, 4 வருஷம் உங்க காலில் விழுந்திருக்கீங்க, அவங்க பையனை வெளியில அனுப்பி உங்க கூட உங்க தம்பியோட இருந்திருக்காங்க.
டெபினெட்லி
உங்களுக்கு பைக்கை வாங்கி கொடுத்துருக்காங்க, இல்ல நீங்க 2 பேரும் சேர்ந்து வாங்கியிருக்கீங்க, இஸ்திரி போட்டிருக்கீங்க, பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க. 4 வருஷம் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்திருக்கீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அவங்களாவே முறையில்லாம ஏற்படுத்திக்கிட்ட ஒரு உறவு இது. இது நம்ம யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது.
இன்னும் புரியுற மாதிரி சொல்லவா? உனக்கு அவனுக்கு கள்ள தொடர்பு, நீ ஒரு கல்வனின் காதலி.
ஒரே ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்றோம்னா, ஒண்ணு இல்லைன்னா ஒத்துமையா சேர்ந்து வாழுங்க, இல்லையா 2 பேரும் விட்டு நிம்மதியா வாழுங்க.
நன்றி, வணக்கம்.